ஹாய் ஹலோ மக்களை எல்லாருக்கும் வணக்கங்க. எனக்கான செகண்ட் ப்ரோமோ வந்திருக்கு. செகண்ட் ப்ரோமோல வந்து நீடிப்பு மற்றும் துண்டிப்புன்ற மாதிரி ஒரு கான்செப்ட் கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா வந்து பச்சை கலர்ல வந்து நீடிப்பு, ரெட் கலர்ல துண்டிப்பு. நான் வந்து இவங்க கூட வந்து டிராவல் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். மேபி வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயும் சரி வெளியிலயும் சரி, ஓகே அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். வெளியில போன பிறகு நான் அவங்க கூட டிராவல் பண்ண ஆசைப்படுறேன் அந்த மாதிரி ஒரு கான்செப்ட். வெளியில போன பிக் பாஸ் வீட்டில் இருந்தே வந்து அவங்க கூட நான் வந்து இந்த இந்த ரிலேஷன்ஷிப் கட் பண்றேன்றது ஒரு கான்செப்ட். இந்த மாதிரி வந்து ரெண்டு கான்செப்ட் வந்து பிக் பாஸ் கொண்டு வந்திருக்காரு. முதல்ல வந்து வந்து Vikram போறாரு. Vikram போயிட்டு பார்வதிக்கு போயிட்டு நீடிப்புன்னு கொடுத்துருக்காரு. நீடிப்பு கொடுத்துருக்காரு. எனக்கு ஆச்சு என்னடா பார்வதி போய் கொடுத்துருக்காங்க, கொடுக்க மாட்டாரு இவரு அப்படின்னு நினைச்சிருந்தேன். அதுக்கப்புறம் Vikram சொல்ல, தப்பி தவறி நம்ம ரெண்டு பேரும் வந்து ஒன்றாயிடக்கூடாது. ஸோ லைஃப் லாங் வந்து நம்ம ரெண்டு பேரும் இந்த டிஸ்டன்ஸ்ல இருக்கணும். நீ வந்து என்ன குத்து நான் வந்து உன்ன குத்துவேன், இது தவிர்த்து நம்மளுக்குள்ள இந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பே வேணான்ற மாதிரி இருக்காது. ஏன்னா வந்து Vikram ரொம்ப கிளவராக யோசிப்பார். யார் கூட எல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கணும், யார் யார் கூட இருக்கக்கூடாதுன்ற மாதிரிலாம் பர்ஃபெக்டாக பிளான் பண்ணக்கூடிய நபர். ஏன்னா வந்து அவருக்குன்னு தனியாக ஒரு உலகமே இருக்குது. அந்த உலகத்துல வந்து எல்லாரையும் கூட்டு போறேன்னா கூட்டு போக மாட்டார். ஸோ அது மாதிரி வந்து ரொம்ப கிளியர் கட்டாக சொல்லி முடிச்சிட்டாரு. ரெண்டாவது நம்ம ரம்யா வராங்க. ரம்யா என்ன சொல்றாங்கன்னா, எனக்குன்னு ஒருத்தங்க இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது யாருன்னு கேட்டால் வந்து Paaru தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ரம்யாவுக்கு என்னன்னா வந்து லாஸ்ட் வீக் வந்து Paaru கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால வந்து ரம்யா வந்து பார்வதி கூட இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அந்த மாதிரி ஃபீல் பண்றாங்க போல இருக்கு. Paaru வந்து பர்சனலாக ஓகே எப்படி நம்மளுக்கு தெரியல, பட் கேம்ல வந்து அவங்க வந்து வேற லெவலுங்க. அந்த ரம்யா அவர்களால் பார்த்தா விளையாடணும். ஸோ Paaru வந்து கேம்ல வந்து யார் வந்து ஓட்டிங் லிஸ்ட்ல கம்மியாக இருக்காங்களோ அவங்க வந்து ஓட்டு நாமினேஷன் கொண்டு வந்துருவாங்க. ஸோ பாருவோட கான்செப்ட் அதுதான். பட் ரம்யா வந்து எந்த ஒரு மோட்டிவ்ல வந்து அவங்க கூட சேரணும்னு நினைக்கிறாங்க நமக்கு தெரியல. ஸோ ரெண்டு வாரமாக பாருவோட கேம் வந்து ரொம்ப சாஃப்டாக நீட்டாக பொலைட்டாக இருக்கு. ஸோ ஒரு வேளை அதை பேஸ் பண்ணி கூட வந்து ரம்யா வந்து Paaru வந்து செலக்ட் பண்ணியிருப்பாங்க நான் நினைக்கிறேன். அந்த துண்டிப்பு, ஸோ துண்டிப்பு வந்து யாரு கூட வந்து நீங்கள் துண்டிக்கணும்னு நினைக்கிறீங்க?